ஆம், நீங்கள் சொன்ன ஒரு விடயத்தை முற்றாக மறுதளிக்க முடியாது. அண்மையில் ஒட்டுமொத்த இலங்கை சமுதாயமும் மிகவும் எதிர்பாராத ஒரு திடீரென ஏற்பட்ட அசாதாரண சூழலால் அல்லல் பட்டு அந்த கஷ்டங்கள் தாங்க முடியாமல் அரகல என்ற ஒரு போராட்டம் ஆரம்பித்து அந்த போராட்டத்தின் நிமித்தம் 69 லட்சம் வாக்குகளால் பெற்ற ஒரு ஜனாதிபதி ஓடோடி, நாட்டை விட்டு ஓடோடி, அவரை ஓட வைத்தவர்கள் யார் என்பதும் இங்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஓட வைத்தார்கள். அவரை உட்கார வைத்து அவருக்கு ஒரு தீர்வு கொடுத்திருக்கலாம். ஆனால் ஓட வைத்து விட்டு நாட்டை மீட்டெடுத்த அல்லது நாட்டை தன் பக்கம் எடுத்துக்கொண்ட ஒரு தனி மரம், ஒரு தனி யானை, அவர்தான் கௌரவ ஜனாதிபதி என்பதிலும், அவர் நாட்டை மீட்ட ஒருவர் மீட்பர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் அந்த கால சந்தர்ப்ப சூழல் அப்படி இருந்தது. என்னவென்றால், அந்த ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு ஜனாதிபதி பணம் கட்டி கப்பல் வருகின்ற அந்த தாமதம், அவர் எல்லாம் கிளியர் பண்ணப்பட்டதாக இந்த போட்டியிடுகின்ற அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச சொல்கிறார். அவர் நாட்டை காப்பாற்றவில்லை, என்னுடைய சாச்சா அதற்குரிய பணத்தை கொடுத்தார். துரதிருஷ்டவசமாக இவர் பொறுப்பெடுத்த வேளையில் கப்பல் வந்தது, பிரச்சனை முடிந்தது. அதோடு கொரோனா நின்றுவிட்டது. முற்றாக நின்று வெளிநாட்டிலே சுற்றுப்பயணிகள் வரத் தொடங்கினார்கள். இந்த நாட்டுக்கு பணம் கிடைத்தது. IMF இடம் கடன் கேட்டார். அவர்கள் கொடுக்கும் நிபந்தனையில் ஒன்று, எப்படி மீளச் செலுத்துவீர்கள் என்று. மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பயங்கர சுமை, அத்தியாவசிய சேவைகளுக்கும் அத்தியாவசிய பொருட்களுக்கும் 3-4 மடங்கு விலை கூட்டப்பட்டு 1 லட்சத்துக்கு மேல் சம்பளம் பெறுகின்ற ஊழியர்களிடம் பெருந்தொகையான வரியை, நான் நினைக்கிறேன் ஒரு கணிசமான தொகை வெட்டப்படுகிறது. அவர்கள் மிகவும் அல்லல் பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய கடனை எப்படி திருப்பி கொடுப்பாய் என்பதற்கு அவர் எங்களை கஷ்டப்படுத்தினார் என்றும், இது சுமூகமாக நாடு மீண்டது. அதில் அவர் அவருடைய அதிர்ஷ்டவசமான சில விடயங்களால் அவருக்கு அது வாய்ப்பாக அமைந்து விட்டது என்று சொல்லுகின்ற அரசியல் அவதானிகள், பொருளாதார அவதானிகள் இருக்கிறார்கள். எனவே நான் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
எதிர்கட்சியினர் பேசுவதை பார்க்கிறோம், எங்களிடம் தரவில்லை, இது ஒரு நாடகம் என்று சொல்கிறார்கள். இன்னொருவர் சொல்லுகிறார், நான் நிபந்தனைகள் இட்டோம், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது அவரிடம் நாட்டை கொடுப்பதாக. எனவே அந்த திட்டமிடல் செவ்வனே நடைபெற்றிருக்கிறது என்று கூறுகிறார்கள். அந்த பழைய முன்னாள் கோத்தபாய அவர்களுடைய ஆட்சியும் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று உன்னிப்பாக அவதானிக்கின்ற அரசியல் அவதானிகள் கூறுவதையும் என்னால் மறுக்க முடியாது. என்றாலும் அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி. 54 வருடங்கள் இந்த களத்தில் இருக்கிறார். துரதிருஷ்டவசமாக மக்கள் அவரை தெரிவு செய்யவில்லை. அவர் பயங்கரமான தோல்வி அடைந்தார். ஒரு ஆசனம் கூட பெறவில்லை. அவர் ஒரு அவருக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தின் ஊடாக அவர் சென்று இந்த நாட்டை மீட்டாரா என்னவோ, மீட்பர் என்ற பட்டத்துக்கு சொந்தமாகிக் கொண்டார்.
தேசிய பட்டியல்.